மாலை பொழுதில் ஆரம்பித்து முன்னிரவு தாண்டியும் நள்ளிரவு நோக்கி நடந்து கொண்டிருக்கிற இந்த நிகழ்வில் கலையாமல் உட்கார்ந்திருக்கிற கலை உள்ளங்களுக்கு எனது வணக்கங்கள். அரசியல் சூழ் அரங்கம் இது. பகுத்தறிவின் பக்கம் நின்று எப்போதும் இயங்குகிற ஊடகவியலாளர் செந்தில்வேல் அவர்கள் உள்ளிட்ட பெருமக்கள் இங்கே வந்து குழுமியிருந்ததை பார்த்து நான் மகிழ்வடைந்தேன். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. உமாபதி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் நிறைய பெரிய பெரிய பத்திரிகைகளிலே பணியாற்றி இருக்கிறார். அவரை நான் அதிகமாக பழக்கமானது எப்போது என்றால் கம்போடியாவின் கலாச்சார தலைநகரான ஷியாம் ரீப் நகரிலே, அது அங்கோர்வாட்டிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஒரு பெருநகரம். அந்த நகரத்தில் நான் உலக தமிழ் கவிஞர்கள் மாநாட்டுக்கு சிறப்பு விருந்தினராக போயிருந்த போது அங்கே வந்திருந்தார். அவர் எல்லா கடல் கடந்து எல்லா இடத்துக்கும் அவரும் தமிழோடு போகக்கூடியவர். அங்கே தான் அவர் எனக்கு அதிகமாக பரிச்சயமானார். அதுக்கு பிறகு நல்ல நட்பு அவரோட. அவர் இந்த படத்துல தயாரிப்பாளராக மட்டும்தான் நீங்கள் பார்க்கிறீர்கள். அவரிடத்துல அற்புத அற்புதமான கதைகள் வைத்திருக்கிறார். வெகு விரைவில் இயக்குனராகவும் அவர் மாறுவார். ஆமா, உமாபதிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா சில படங்கள் தான் உலக சினிமாவில் சில படங்கள் ரொம்ப வித்தியாசமானதா இருக்கும். என்னுடைய நண்பர் சந்திரமௌலிங்கிறவர் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஹிச்காக்கினுடைய 40 படங்களையும் போட்டு பார்த்துக்கிட்டு இருந்தார் ஒரு டாக்குமெண்ட்ரி பண்றதுக்காக. நானும் அவருடைய அந்த ஹிச்காக்கினுடைய அத்தனை படங்களையும் சப்டைட்டிலோட பார்த்துருக்கேன். ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு புதுமை வைத்திருப்பார். குரோஸ்னா அது வித்தியாசமா இருக்கும். அதுல ரோப் என்கிற ஒரு படம், அந்த ரோப்புங்கிற படத்துல வெறும் 11 ஷார்ட்ஸ் மட்டும்தான். ஒரு ஷார்ட் ஏறக்குறைய 10 நிமிஷம் 15 நிமிஷம் போகும். கேமராவை அப்படி திருப்புவாங்க, அங்கே காட்சிகள் நடக்கும். அப்புறம் திருப்பி இன்னொரு அறைக்கு கொண்டு போவாங்க, அங்கே காட்சிகள் நடக்கும். அது கொண்டு போறப்பவும் ஏதோ ஒரு கதாபாத்திரம் இயங்கிக்கிட்டு இருக்கும். அந்த படத்தை அவ்வளவு நுட்பமாக செய்திருப்பார். ரோப் என்கிற ஹிச்காக்கினுடைய படத்தை நீங்கள் வாய்ப்பு இருந்தால் பாருங்கள். வெறும் 11 ஷார்ட்ஸ் தான், டைட்டில் கார்டு உட்பட வெறும் 11 ஷார்ட்ஸ் தான் அந்த படம் எடுக்கப்பட்டிருக்கும். எங்கேயுமே பிரேக் ஆயிருக்காது. ஒரு 10 இடங்கள்ல மட்டும்தான் கட் பண்ணியிருப்பாங்க. அது ஏறக்குறைய அந்த நிகழ்காலத்திலேயே முடிக்கப்பட்ட படம் என்பது போல இருக்கும் அந்த படம். அது ஒரு வித்தியாசமான படம் என்று பார்த்தா அதுக்கப்புறம் நம்ம இப்ப சமீபத்தில் நம்ம 12BA வந்து ரன்லோலா ரன் படத்தினுடைய இதுன்னு சொல்லுவாங்க. இப்படி நடந்திருந்தால், அப்படி நடக்காமல் இருந்தால், 12B பஸ்ல அவர் ஏறி இருந்தார், அதெல்லாம் ஏறாமல் இருந்தால் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத வித்தியாசமான கோணத்தில் படமாக்கினார்கள் ஒரு பக்கம். அது மாதிரி ஏராளமான உலக படங்கள் பார்த்தீங்கன்னா வித்தியாச வித்தியாசமான சிந்தனைகளோட இயங்குவதை நாம் பார்த்திருக்கிறோம். அப்படி ஒரு படமாக இந்த படத்துல 13 குரல்கள் நடித்திருக்கின்றன, 13 உடல்கள் நடித்திருக்கின்றன, 13 உணர்ச்சிகள் நடித்திருக்கின்றன. ஆனால் அவர்களது முகங்கள் மட்டும் வெளியே தெரியவில்லை என்பது ஒரு வித்தியாசமான இந்த படத்தினுடைய தனிப்பட்ட முகவரி என்று நான் நினைக்கிறேன். இந்த படத்தினுடைய முகவரியே அதற்கு முகமே இல்லை என்பதுதான். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இப்ப யாரோ பேசும்போது கூட குறிப்பிட்டார்கள் அதை ரொம்ப அழகா. நீங்க பொதுவா ஒரு படத்துல கதாநாயகனை பார்த்துக்கிட்டு இருப்போம், கதாநாயகியை பார்த்துக்கிட்டு இருப்போம், அவங்க ஆடுறதை பார்த்துக்கிட்டு இருப்போம். அந்த குழு நடனக்காரர்களை எப்போதும் நாம் உற்று நோக்குவதே இல்லை, அவர்கள் அலட்சியப்படுத்தப்படுவார்கள். எந்த டான்ஸில் கூட பார்த்தீங்கன்னாலும் நடனம் இடுகிறவர்கள்ல அந்த 2 கதாபாத்திரங்களை தவிர மீதி இருப்பவர்களை அட்மாஸ்பியர் ஆர்டிஸ்ட்னு அவங்களை கண்டுக்கவே மாட்டோம். ஆனா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த படகு ஓட்டுறவரை மட்டும்தான் பார்க்க முடியும் நம்ம. அவர் முகத்தை தான், அவர் தான் இங்க கதாநாயகன். கதாநாயகி கதாநாயகன் 2 பேருடைய முகமும் காணப்படவே இல்லை நமக்கு அப்படிங்கிறது பெரிய ஆச்சரியம். இது பட உலகில் ரொம்ப ஒரு புதுமையான முயற்சி தான் என்று நான் பார்க்கிறேன். அதே போல இந்த படத்துக்கு இசையமைத்திருக்கிற ஹேமச்சந்திரன் அவர்கள் ரொம்ப அழகாக, ரொம்ப அவர் பேசுனது கூட நல்லா அழகாக தமிழ்ல பேசினாரு, நல்லா இசையமைத்திருந்தார். அவருக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இயக்குனர் கருஞ்சட்டைக்காரர் Krishnavel அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுல வந்து உமாபதி வந்து எவ்வளவு உழைத்தார் என்று நான் பார்க்கிறேன். அந்த படத்தை ரொம்ப அழகா ஒரு தயாரிப்பாளராக ஒரு மிகச்சிறந்த படத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக எவ்வளவு உழைத்தார் என்பதை நான் கண்கூடாக பார்த்தேன். அவ்வளவு அழகான உழைப்பு மிகச்சிறப்பாக அந்த பாடலின் அந்த காட்சி பதிவிலே தெரிவதை நான் உணர்ந்தேன். அவ்வளவு அழகான ஒரு காட்சிப்படுத்தியிருக்கிறார். பாடலை கேட்க கேட்க ரொம்ப சுகமாக இருக்கிறது. அவருக்கு என்னுடைய நன்றிகளை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். Bhagyaraj சார் வந்து இங்க சொன்னார், என்ன டைரக்டரே பார்க்காம பாட்டு எழுதிட்டீங்களா அப்படின்னு. இது இப்போ அல்ல, 10 வருஷத்துக்கு முன்னாடியே மாறிடுச்சு. சுந்தர்சி சார்லாம் அங்கேருந்து எனக்கு அஜர்பைஜான்ல இருக்கிற 3 டூயட்டை பார்சல் அனுப்பிச்சிருங்க பாரு, அழகா டியூன் 2 டூயட்டு ஒரு இந்த மாதிரியான சாங்கு நீங்கள் எழுதி அனுப்பிச்சிருங்கன்னு சொன்னார்னா டியூனை வாங்கி அழகாக எழுதி அனுப்பிச்சா அவர் என்ன ஏது சின்ன சின்ன கரெக்ஷன் இருந்ததுன்னா ஃபோன்லேயே சொல்லிடுவோம். இடையில ஜூம் மீட்டிங்லலாம் நாங்கள் கம்போஸ் பண்ணியிருக்கோம். நிறைய பாடல்கள் வந்து டைரக்டர் ஒரு நாட்டில் இருப்பார், இசையமைப்பாளர் ஒரு நாட்டில் இருப்பார், நாம ஒரு இடத்துல இருப்போம். 3 ஜூம் மீட்டிங்ல எல்லாம் கம்போசிங் நடக்கிற சூழல்கள் எல்லாம் ரொம்ப முன்னாடியே வந்துருச்சு. நம்ம ஏறக்குறைய அந்த கொரோனா காலகட்டத்தில் நாம் வந்து அந்த கிளாசிக்கல் வழியை விட்டு இன்னொரு இடத்துக்கு ஒரு மாடர்ன் உலகத்தை நோக்கி நாம் வந்து விட்டோம் முழுக்க முழுக்க. அப்போ வந்து என்ன பண்ண, இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி அதை நம்முடைய நேரத்தை அது வந்து குறைக்குது. வாட்ஸ்அப்ல டியூன் அனுப்பிச்சிட முடியும், வாட்ஸ்அப்ல டியூனை கேட்டுடலாம், ஏதேனும் சந்தேகம் இருந்தால் இசையமைப்பாளரையோ இயக்குனரையோ அழைத்து கேட்க முடியும். எல்லாமே வந்து ரொம்ப சர்வசாதாரணமாச்சு. நான் ஆரம்பத்தில் பாட்டு எழுதும்போது பார்த்தீங்கன்னா, நீ வருவாய்னா வானத்தை போல படங்களுக்கெல்லாம் பாடல் எழுதுகிற ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு நோட்டு பேப்பரில் உட்காந்து எழுதிட்டு இருப்பேன். நடுவில் ஒரு வரி தப்பாச்சுன்னா இப்படி அதை அடிச்சுட்டு எழுதுனா நல்லா இருக்காதுன்னு அந்த தாளை முழுக்கவும் கிழித்து விட்டு திருப்ப திருப்ப அதை படி எடுத்து கொடுப்பான் ஒரு காலம். இப்போ வந்து தாள்கள்லேயே எழுதுவது போயிடுச்சு. நேராக கம்ப்யூட்டரில் எழுதுறோம், நம்ம லேப்டாப்பில் எழுதுறோம், அல்லனா ஐபேடில் எழுதுகிற ஒரு சூழல் வந்துருச்சு. திடீர்னு ஒரு சின்ன தவறு வந்ததா இருந்தால் அதை கட் அண்ட் பேஸ்ட் இதை எடுத்து அங்கே போட்டு அழகாக அந்த பாடலை உடனே கொடுத்து விட நேர விரயத்தை தவிர்க்க முடியும். இன்னைக்கு வந்து ஒரு செய்தியை இன்னொரு இடத்துல கொண்டு போய் சொல்லுவதென்றால் நேரடியாக போய் சொல்ல வேண்டிய ஒரு காலம் இருந்தது தானே.
தொலைபேசி கண்டுபிடிப்பதற்கு முன்பு, இது போன்ற இந்த தொலைத்தொடர்பு ஊடகங்கள்லாம் கண்டுபிடிப்பதற்கு முன்பு ஒரு மனிதனுக்கு ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் என்றால் நீங்கள் நேராக போய் தான் சொல்ல வேண்டும், அல்ல கடிதம் மூலமாக சொல்ல வேண்டும். அதுக்கு ஏறக்குறைய ஒரு வாரத்துக்கு மேலே ஆகும். என்னுடைய நண்பர் சமீபத்தில் இயக்குனர் சுசீந்திரன் அவர் கூட ஒன்று சொன்னார், இப்போ வந்து இந்த தொலைபேசி வந்துட்டனால மனிதர்கள் உணர்ச்சியை தேக்கி வைப்பது முற்றிலுமாக இல்லாமல் போய்விட்டது. உடனே அவங்களுடைய உணர்ச்சியை வெளிப்படுத்துறாங்க. ஒருத்தன் மேல கோபம் வந்துச்சா அதை தெரியப்படுத்துறதுக்கு அடுத்த நிமிடமே அவனிடத்துல ஊடகம் இருக்கு. உடனே ஒரு செல்போன் அடிச்சு கெட்ட வார்த்தை பேசி அவனை காலி பண்ணிடுறோம். அந்த உறவு முறிந்து போய் விடுகிறது. ஒரு காலத்துல என்ன ஆச்சுன்னா, ஒருத்த மேல கோபம் வந்ததுன்னா அதை உடனே வெளிக்காட்ட முடியாது. அவனை மீண்டும் சந்திக்கிற போது தான் அதை சொல்ல முடியும். மனசுலயே வச்சுக்கிட்டு இருப்போம். இடையில அந்த கோபம் ஆறி போகலாம், அல்லது அவன் பக்கம் இருக்கிற நியாயம் நமக்கு தெரிய வரலாம், முற்றிலும் நாம் அதை மாத்திக்குவோம். ஆனா இப்போ அந்த உணர்ச்சிகளை தேக்கி வைக்கிற பழக்கம் இல்லாமல் போய்விட்டது என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். இது தொலைத்தொடர்பு ஊடகங்கள் அல்லது டெக்னாலஜியினுடைய வளர்ச்சியில் ஏற்படுகிற ஒரு பக்க விளைவாகத்தான் நாம் பார்க்கணும். மற்றபடி டெக்னாலஜி இல்லாம நம்ம வாழவே முடியாது. எந்த திசையிலே போனாலும் இனிமேல் தொழில்நுட்பத்தை நோக்கி தான் நாம் போக முடியும். நிறைய அப்படி கதை சொல்லுகிற சம்பவங்கள்லாம் எனக்கு வந்து தொலைபேசியிலே அமைஞ்சிருக்கு. பிரபுதேவா மாஸ்டர் ஒரு முறை ஒரு படத்துக்காக எனக்கு வந்து தொலைபேசியை அழைத்தார், கைபேசியில் அழைத்தார். பொதுவாக பார்த்தீங்கன்னா நான் இரவு முழுக்க பாடல் எழுதிட்டு காலை நேரத்தில் தான் தூங்குவேன். அது ஒரு 5-6 மணிக்கெல்லாம் தூங்குற காலம் பெரும்பாலும் இருக்கும். அப்போ 11 மணி வரைக்கும் தூங்கிட்டு இருப்பேன். அவர் ஒரு 7, 8:30 மணிக்கு எனக்கு ஒரு நாள் தொலைபேசியில் அழைக்கிறார். அது சொல்லுங்கள் மாஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா. அப்போ அவர் கதை சொல்கிறார். நான் இந்த கதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏறக்குறைய அரை மணி நேரம் கதை சொல்லுகிறார். கதை சொல்லி இது இந்த சூழலுக்கு ஒரு பாடல் எழுதுங்கள்னார். அப்படி இருந்துட்டு அவன் தூக்குன அப்புறம் நீங்கள் யார் பேசுறது அப்படின்னா அவருக்கு வந்த கோபம் பார்க்கவே அவர் உடனே, விவேகா என்ன சொல்கிறீங்க, நான் பிரபுதேவா மாஸ்டர் பேசுகிறேன் அப்படின்னாரு. மாஸ்டர் சாரி மாஸ்டர், நான் நைட்டு ஃபுல்லாக பாட்டு எழுதிட்டு இப்போ தான் தூங்கிட்டு இருந்தேன், நீங்கள் பேசுன்னு கேட்கணும். ஐயோ நீங்கள் முதல் தூங்குங்க, தூங்கி எழுந்து வந்துட்டு எனக்கு அப்புறம் ஃப்ரீயாக கால் பண்ணுங்க அப்படின்னாரு. அதுக்கு பிறகு அவருக்கு நான் தூங்கி எழுந்து மதியமாக தொலைபேசியில் அழைத்து அப்புறம் கதையை முழுக்க நான் கேட்டு அந்த படத்திலே பாடல் எழுதினேன், வெடி என்கிற படத்தில். அப்படி நிறைய நிகழ்வுகள் இருக்கும். இன்னைக்கு வந்து தொலைபேசி தொழில்நுட்பம் என்பதுதான் பெரிய ஒரு வரமாக நமக்கு கிடைத்திருக்கிறது. அந்த வகையில் ஐயா bhagyaraj அவர்களும் சந்தித்து தான் ஆக வேண்டும் என்ற நிர்பந்தம் தான் சந்திக்கலாம். இப்போ தயாரிப்பாளர்களோ இசையமைப்பாளர்களோ கூப்பிடுறாங்கன்னா அங்கே உட்காந்து சந்திக்கிறதுல ஒரு ஜெல் இருக்கு, ஒரு சந்தோஷம் இருக்குன்னா அதையும் செய்ய தயாராகத்தான் இருக்கிறோம். அது ரொம்ப ஒரு இயல்பான விஷயம். அதே போல் இங்கே ஊடகவியலாளர்கள் நிறைய பேர் வந்தாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா நிறைய அரசியல் அவங்களுடைய கலந்தாய்வுகள் எல்லாம் அவர் செந்தில்வேல் அவர்களுடைய நிறைய நிகழ்வுகள்லாம் நான் பார்த்துருக்கிறேன். அதே போல் ஜீவசகாப்தன் அவர்கள், மைனர் அவர்கள், அவங்களாம் தொடர்ச்சியாக வந்து அவர் ஒரு கருத்தியலோடு இயங்குகிற ஊடகவியலாளர்களாக பெரு வெற்றி பெற்று கொண்டிருக்கிறார்கள். அதே போல் உமாபதி அவர்கள் பற்றி சொல்லவே வேணாம். அந்த வகையில் ஏன்னா இந்த உலகத்தில் விமர்சிக்கப்பட வேண்டும். எதுவுமே எல்லாவற்றையும் விமர்சிக்க வேண்டும். அது விமர்சனம் இல்லாம வாழவே முடியாது. அரிஸ்டாட்டில் ஒரு முறை சொல்லியிருப்பார், if you don't want to be criticised, do nothing, say and nothing and be nothing அப்படின்னாரு. உனக்கு நீ விமர்சிக்கப்படக்கூடாது என்று நினைத்தால் நீ எதையும் பேசாதே, எதையும் செய்யாதே, எதுவுமாகவும் உருவாகாதே. நீ எதுவும் பேசலைன்னா, எதுவும் செய்யலைன்னா, நீ எதுவாகவும் உருவாகலைன்னா உன்னை எவனுமே கண்டுக்க மாட்டான், உன்னை எவனுமே விமர்சிக்க மாட்டான். சாப்பிட்டு சாப்பிட்டு வீட்டில் தூங்கி இருந்தா யாருமே நம்மை கண்டுகொள்ள மாட்டார்கள். எனவே விமர்சிக்கப்படுவது ஒரு அங்கீகாரம். விமர்சிக்கப்படுவது ஒரு அங்கீகாரம். இப்போ யூடியூப்ல நிறைய விமர்சிக்கிறாங்க, அதுக்கு நிறைய எதிர்பார்ப்பும் வருது. நான் அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படிப்பேன். அவ்வளோ அழகா நிறைய பேர் வந்து அந்த விமர்சனத்துக்கு, இந்த யூடியூப்ல பேசுறதுக்கான விமர்சனங்கள் அவங்க இருப்பான். சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமா இருப்பான். அவன் ஒரே ஒரு டெம்ப்ளேட் ஒன்று வச்சிருப்பான். நயன்தாராவை பத்தி ஒரு செய்தி வருது, அல்லது ஒரு கீர்த்தி சுரேஷ் அவர்களை பற்றி ஒரு செய்தி வருது அப்படின்னா உடனே ஏ வேசி ஊடகமே இதுதான் முக்கியமான செய்தியா அப்படின்னு கீழே கமெண்ட் எழுதுறான். ஐயோ, இவர் அரிஸ்டாட்டிலும் சாக்ரட்டிஸும் சேர்ந்த கலவை போல் இருக்கு, பெரிய பெரிய சித்தாந்தத்தெல்லாம் பத்தி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காரு போல் இருக்கு. அவர் டைம் லைன்ல போய் பார்த்தா தொடுகுறி சாஸ்திரத்தை எப்படி பார்ப்பது அப்படியா இருக்கும். இது மாதிரி அவலங்கள் எல்லாம் இருக்கும். அதுல எனக்கு ரொம்ப ஒரு இந்த கமெண்ட்ல வந்து மிகப்பெரிய அழகுகள்லாம் நடக்கும். ஒரு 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 நபர் ஒருத்தர் கேட்டிருந்தார், என்னன்னா அம்பேத்கரை வந்து நீங்க வந்து டாக்டர் அம்பேத்கர்னு எப்படி சொல்லலாம்? அவர்னா MBBS படிச்சாரா? எங்க கட்சியை சேர்ந்த தலைவர் MBBS படிச்சார், அவரை டாக்டர் இது டாக்டர் அது என்று அழைப்பதிலே ஒரு நியாயம் இருக்கிறது. ஆனா இவர் MBBS படிச்சாரா, டாக்டர் அம்பேத்கர்னு எதற்கு நீங்கள் அழைக்கிறீர்கள் ஒருத்தன் கீழே கமெண்ட் எழுதியிருக்கான். அவனுக்கு இருந்த அந்த அறிவோடு அவன் எழுதியிருக்கிறான். அதுக்கு இன்னொருத்தர் கீழே அதுக்கு சப் கமெண்ட் எழுதிருக்காரு அது பக்கத்துல, தம்பி அம்பேத்கர் டாக்டர் தான், உங்கள் டாக்டர் நோய்க்கு மனித நோய்க்கு ஊசி போடுகிறவர், அம்பேத்கர் என்கிற டாக்டர் இந்த சமூகத்தில் இருக்கிற நோய்க்கு ஊசி போடுகிறவர்னு போட்டான். எவ்வளவு பெரிய சிந்தனை பாருங்க. ரொம்ப சர்வசாதாரணமா ஒரு கமெண்ட்ல ஒருத்தன் அதை எழுதுறான். அப்படி பெரும் பெரும் சித்த அழகுகள் அறிவுகள் எல்லாமே வந்து விமர்சனங்களிலே பார்க்க முடிகிறது. இன்றைக்கு ஊடகவியலாளர்கள் மிக அற்புதமாக அதை மேற்கொண்டு வருகிறார்கள். நான் இப்போ சமீபத்தில் சிஸ்மியாவினுடைய தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு, South Indian social media influencers association என்கிற அமைப்பின் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு நிறைய ஊடகவியல் நண்பர்களை சந்திக்கிறேன், நிறைய பேர் பார்க்கிறேன், நிறைய புது புது விஷயங்களை நோக்கி வருகிறார்கள். எப்படியோ தன் மீது கவனம் வர வேண்டும் என்பதற்காக, அட்டென்ஷன் சீக்கிக்காக பல விஷயங்களை செய்கிறார்கள். அவருடைய வாழ்க்கையில அவர்கள் வெற்றி அடைந்து கொண்டிருக்கிறார்கள். பெரிய மகிழ்ச்சியா இருக்கு. உமாபதியை பொறுத்த வரைக்கும் அந்த படத்தை ரொம்ப அழகா எடுத்திருக்கிறாரு, ரொம்ப நுட்பமா எடுத்திருக்கிறாரு, ஒரு புதிய தொழில்நுட்பத்தோட எடுத்திருக்கிறாரு. நம்ம இந்த இருக்கிற இந்த கட்டுப்பாட்டுக்குள் எப்படி இந்த படத்தை இவ்வளவு சிறப்பாக கொண்டு போய் மக்களிடத்திலே சேர்ப்பது என்பதற்காக மிக நுட்பமாக தேர்ந்து அதை எழுதியிருக்கிறார். அவருடைய இயக்குனருடைய உழைப்பும் அல்ல, தயாரிப்பாளர் உமாபதியினுடைய உழைப்பும் அந்த படத்துல பெருமளவுக்கு இருப்பதை நான் உணர்ந்திருக்கிறேன். அவருக்கு இந்த படத்திலே நான் பணியாற்றியதிலே பெரும் மகிழ்ச்சி. இந்த படம் பெரிய வெற்றி அடைய வேண்டும். ஏன்னா நீங்கெல்லாம் இவ்வளோ நேரம் இந்த நிகழ்ச்சிக்கு காத்திருப்பதற்கு காரணம் அவர் மீது வைத்திருக்கிற பற்றும் என்று நான் அறிகிறேன். ஏன்னா ஒரு பத்திரிகையாளர், ஊடகவியலாளரில் ஒருத்தர் வந்து நல்ல உயரத்துக்கு போறாருன்னா அவரை வாழ்த்த வேண்டும் என்கிற எண்ணத்தோடு இங்கே வரிசையாக வந்து வாழ்த்தி கொண்டிருக்கிற உங்களை நான் பார்த்து மகிழ்வடைகிறேன். இந்த படம் இன்னொன்று, இந்த பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சமீபத்தில் பாடலாசிரியர்கள் பாடலினுடைய வரி வார்த்தையிலிருந்து நீங்க தலைப்பு எடுக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் கூட சர்ச்சையா இருக்கும். அப்படி பார்க்க போனா உமாபதி மீது நான் வழக்கு போட வேண்டாம். ஏன்னா ஊன் சொல்றியா மாமா, ஊன் சொல்றியா, பாட்டிலிருந்து தான் அவர் இந்த தலைப்பை எடுத்திருக்கிறார் என்று நான் அறிகிறேன். அந்த வகையில இந்த ஊம் பாட்டு, ஊம் படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.